குழந்தையே, மகளே, மகனே, நீ இதை கேட்டால், ஆதி பராசக்தி சொல்வதை முழுமையாக கேட்டால் எட்ட முடியாத தூரத்தை எட்ட முடியும். இம்மந்திரத்தை பதினொரு முறை ஒவ்வொரு நாளும் சொல்லி வர நீ என்ன நினைத்தாலும், என்ன இலக்கை எட்ட நினைத்தாலும், பிரிந்தவர்களை சேர வைக்க நினைத்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் தொழிலில் முன்னேற நினைத்தாலும் சரி, நீ கல்வியில் வெற்றி பெற நினைத்தாலும் சரி, எந்த எட்ட முடியாத இலக்கையும் எட்ட முடியும். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? பெருமை கொள்ள வேண்டாமா? நீ உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? அன்பு குழந்தையே, இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாய் இக்கதவை தட்டும். இந்த பதிவினை முழுமையாக பெற நான் சொல்லப்போகும் மந்திரத்தை நீ கேள். அது மட்டுமில்லாமல் நான் உன்னுடன் கதைக்க வேண்டும். கதைத்து விட்டு நான் சொல்லுவேன் ஒரு மந்திரம் சிலவற்றை. அம்மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீ கூறுவதன் மூலம் தினமும் அம்மந் வெகு விரைவில் நீ எட்ட வேண்டிய தூரத்தை எட்டலாம். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் முடியவில்லை, இழிவாக உன்னால் முடியவில்லை என இழிவாக பேசியவர்கள், ஆசைப்பட்டவர்கள், உன்னை இகழ்ந்தவர்கள், ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை என நினைத்தவர்களுக்கு முன்னில் நீ வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டாமா? இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே என்று நினைக்கிறாயா? நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா உன்னை? எனது செல்வங்களை, எனது குழந்தைகளை யாரும் தொடவிட நான் மாட்டேன். யார் தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை. எதிலும் முதலில் உன்னை மாற்றி கொள்ள பழகிக்கொள் குழந்தாய். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போதும் உன் காலடி இந்த ஆதிபராசக்தியை மண்ணில் படுகிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் சொல்ல போகும் மந்திரத்தையும் நான் என் பதிவினையும் நீ முழுமையாக பொறுமையுடன் கேட்க வேண்டும். கேட்டு குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு பேருக்காதும் நன்மை பயக்கிற அளவுக்கு பதிவினை நீ பகிர வேண்டும். உனது குறை தீர்ந்து விட்டது ஆதிபராசக்தியே எனச் சொல்லி உனது குறையும் வேணுமென்றால் இந்த பதிவில் உள்ள கொமானில் எழுதிக்கொள். இந்த பதிவினை முழுமையாக பார்ப்பதுடன் vasiragi அருள்வாக்கு என்ற இந்த ஆதிபராசக்தியுடன் தொடர்ந்து இணைந்திருக்கிறதுக்கு பதிவின் கீழே வீடியோவின் கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்லை கிளிக் பண்ணுவதன் மூலம் நீ என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம் குழந்தாய். எப்போது முன் காலடி என் மண்ணில் இந்த அம்மன் கோயிலில் படுகிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் இருக்கிறேன், கலங்காதே. நீ அழைத்தால் நான் வருவேன். உனது வீடு தேடி நான் வர உள்ளேன். வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் என் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் வீதம். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாகச் செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு குழந்தாய். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்க நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றியை கிடைக்காது. எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் குழந்தாய். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டது என்று ஒதுங்காமல் எதிர்கொள். நான் சொல்வதை முழுமையாக கேட்டு நான் சொல்ல போகும் மந்திரத்தை சொல்வதனால் உனக்கு ஏற்படும் தடைகள், பிரச்சனைகள், உன்னை சுற்றி இருக்கும் எதிரிகள், உனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரி தொல்லைகள், உனது வீட்டில் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் விலகி நேர்மறையான எண்ண அலைகள் மற்றும் சூழ இருந்த பல சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் விலகி நீ நினைக்கும் பாதையில் நீ வெற்றி நடை போட்டு உனது எந்த இடத்தை நீ சென்று அடைய நினைக்கிறாயோ, கல்வி என்றாலும் சரி, தொழில் என்றாலும் சரி, வாழ்க்கை என்றாலும் சரி, பணம் என்றாலும் சரி, அடைந்தே தீருவாய். நான் சொல்வதை முழுமையாக பொறுமையுடன் கேள்.
ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும் குழந்தாய். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கேடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூலக்காரணமாகிறது. காலக்கேடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கேடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நட்பேருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். ஆதிபராசக்தியாகிய இந்த அம்மன் இருக்கின்றார். என்றும் என்றென்றும் உன்னோடு நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்வப்பிள்ளை, செல்வ குழந்தாய் நீ. இந்த அம்மனின் அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். இப்பதிவினை முழுமையாக பொறுமையுடன் கேள். ஆதிபராசக்தி மந்திரங்கள் நாம் அடைய நினைக்கும் எட்டாத இலக்குகளை எட்ட வைக்கும் சக்தி கொண்டவை. உம்மை பராசக்தி பராசக்தி அனைத்து சக்திகளுக்கும் மூலமானவள். அவளை முழு மனதுடனும் முழு நம்பிக்கையுடனும் வழிபடும் போது நம் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கி லட்சியத்தை அடைய தேவையான ஆற்றலும் மன உறுதியும் கிடைக்கும். ஆதிபராசக்தி மூல மந்திரம் வந்து ஆதிபராசக்தியின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் பொதுவாக உச்சரிக்கப்படும் மூல மந்திரம் ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே. இந்த மந்திரம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தில் பக்தர்கள் பரவலாக உச்சரிக்கப்படும் மந்திரமாகும். இம்மந்திரத்தை நாமும் நீயும் உச்சரிக்கலாம் குழந்தாய். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே. வடிவாக உச்சரி குழந்தாய். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே. இந்த மந்திரம் தினமும் குறைந்தது பதினோரு முறையாவது உச்சரி, நூற்றி எட்டு முறை, அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் உச்சரித்தால் இன்னும் பவரானது. இந்த மந்திரத்தை எவ்வாறு எப்படி உச்சரிக்கணும் என்பதையெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில மந்திரங்களையும் நான் சொல்ல போகிறேன். முழுமையாக பொறுமையுடன் கேட்பாய். ஆதிபராசக்தி காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரங்கள் பொதுவாக மிகவும் சக்தி வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. ஆதிபராசக்தியின் காயத்ரி மந்திரம் ஓம் சர்வ சக்தி மாயை வித்மகே ஆதி சக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதயத். இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதன் மூலம் ஞானம், அறிவு மற்றும் அனைத்து விதமான வெற்றிகளும் கிட்டும். நான் சொன்ன முதல் சொன்ன மந்திரத்தை விட இம்மந்திரம் மிகவும் பவரானது. நீ அம்மந்திரத்துடன் சிலர் இந்த பதிவினை முடித்தால் இம்பவரான நூறு விதமான நன்மைகளை தரும் மந்திரங்களை கேட்க முடியாமல் போய்விடும். ஆகவே முழுமையாக பொறுமையுடன் குழந்தாய். ஓம் சர்வ சக்தி மாயை வித்மகே ஆதிசக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதயத். ஓம் சர்வ சக்தி மாயை தீ வித்மகே ஆதிசக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதயத். ஓம் சர்வ சக்தி மாயை வித்மகே ஆதிசக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதயத். ஓம் சர்வசக்தி மாயை வித்மகே ஆதிசக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதயத். ஓம் சர்வசக்தி மாயை வித்மகே ஆதிசக்தி மாயை தீமயி தன்னோ சக்தி பிரசோதய. மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதன் மூலம் ஞானம், அறிவு, அனைத்து விதமான வெற்றிகளும் கிட்டும். மந்திரங்களை ஜெபிக்கும் முறையை பார்க்கலாம். தூய்மை, மன தூய்மை, உடல் தூய்மை, ஆடை தூய்மை, சூழ வீடு சுத்தமான நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மந்திரங்கள் ஜெபிக்கும் முன் உடல் மற்றும் மனதை தூய்மையுடன் இருக்க வேண்டும். நீராடி சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்வது நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளை அதிகாலையில் நாலு அல்லது நாலு முப்பதுக்கு எழும்பி ஆறு மணிக்கிடையில் இம்மந்திரத்தை சொல்லுங்கள். சொல்ல முடியாதவர்கள் அல்லது மாலை வேளை இல்லாட்டி அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலும் சொல்லி மாலை வேளையிலும் சொல்லுவதன் மூலம் வெகு விரைவில் இம்மந்திரத்தின் பலனை நூறு வீதம் நீங்கள் அடைய முடியும். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு மந்திரங்களை ஜபிக்க உகந்த நேரங்கள் எண்ணிக்கை தினமும் குறைந்தது நூற்றி எட்டு முறை ஜெபிப்பது நல்லது. பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்லுவது அகிலத்தையும் கட்டி போடும் இந்த ஆதிபராசக்தியின் அருளையும் நீங்கள் செல்ல வேண்டிய இலக்கையும் வெகு விரைவில் அடைய ஆதிபராசக்தி உங்களுக்கு உதவுவார். இம்மந்திரத்தை பயன் நூற்றி எட்டு முறை சொல்லுவது மிகவும் நல்லது. முடியாதவர்கள் கடைசி பதினோரு முறையாவது சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்வதன் மூலம் வெகு விரைவில் நீங்கள் பலனை அடைய முடியும். மனம் ஒருமைப்பாடு. மந்திரங்கள் உச்சரிக்கும் போது ஆதிபராசக்தியின் திருவுருவத்தை மனதில் தியானித்து முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஜெபிக்க வேண்டும். பலன்கள்: தடைகள் நீங்கும். வாழ்வில் உள்ள அனைத்து விதமான தடைகளும் நீங்கி இலக்குகளை அடைய வழி பிறக்கும். மன அமைதி, மன அழுத்தம் குறைந்து மன அமைதியும் தெளிவும் உண்டாகும். ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை. எந்த காரியத்தையும் சாதிக்க தேவையான ஆற்றலும் தன்னம்பிக்கையும் பெருகும். வெற்றி முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பாதுகாப்பு வந்து தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் மற்றும் வளம், உடல் ஆரோக்கிய மேம்பாடு, செல்வ வளம் பெருகும். இந்த மந்திரங்கள் தொடர்ந்து ஜெயிப்பதன் மூலம் ஆதிபராசக்தியின் அருளால் நீங்கள் அடைய நினைக்கும் எந்த ஒரு இலக்கையும் எவ்வளவு கடினமான இருந்தாலும் நிச்சயம் எட்ட முடியும் இம்மந்திரத்தை சொல்வதன் மூலம். நான் சொன்ன இரண்டு மந்திரங்களிலும் முதலாவது மந்திரத்தை விட இரண்டாவது மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரமாகும். அம்மந்திரத்தை பதினோரு முறை விட நூற்றி எட்டு முறை சொல்வதன் மூலம் வெகு விரைவில், அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலை வேளையிலும் ரெண்டு வேளையிலும் சொல்லுவதெல்லாம் முடியாதாக்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்லுங்கள். மாலையில் மட்டும் சொல்லலாம், ஆனால் அதையும் விட மாலையில் மட்டும் பதினோரு முறை சொல்லிக் கொண்டிருந்தால் வெகு விரைவில் கிடைக்காது. பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்வதன் மூலமும் நூற்றி எட்டு முறை தூய்மையான மனநிலையும் தூய்மையான ஆடை சுத்தம் சூழல் சுத்தம் துடனும் எந்தவித மன அலைச்சலும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி என்ன அடைய வேண்டுமோ என்ன கிடைக்கணுமோ நினைத்து விட்டு இம்மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் நினைத்ததை அடைய முடியும். ஓம் சர்வ சக்தி மாயே வித்மகே ஆதிசக்தி மாயே தீமயி தன்னோ சக்தி பிரசோதய. ஓம் சர்வசக்தி மாயே வித்மகே ஓம் சர்வசக்தி மாயே வித்மகே ஆதிசக்தி மாயே தீமயி தன்னோ சக்தி பிரசோதய. இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதன் மூலம் ஞானம், அறிவு மற்றும் அனைத்து விதமான வெற்றிகளும் கிட்டும். இம்மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெயித்து, அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஜெயிப்பதன் மூலம் இந்த பிரபஞ்சத்தை கட்டி போட்டு அந்த ஆதிபராசக்தியும் கட்டி போடக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கும் இருக்கின்றது. நீங்கள் சொல்வதை கேட்டு ஆதிபராசக்தி நீங்கள் செல்ல வேண்டிய இலக்கை அடைய வைப்பார். நீங்கள் நினைத்ததை வரத்தை கிடைக்க வைப்பார் என்பதை நீங்கள் மன நம்பிக்கையுடனும் உடல் சுத்தத்துடனும் நீங்கள் மன அமைதியுடனும் இம்மந்திரத்தை தூய்மையான நிலையில் இருந்து நீங்கள் சொல்லுங்கள்.